கிராம பொதுமக்கள் சார்பாக விழாக்கள் சார்பாக நன்றி. எப்பா வையம்பட்டி KS Parvathi சார்பா KS Saravanan மாட்டின் பெயர் குதிரை செட்டு. குதிரை செட்டியா வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்காங்கய்யா. வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்காங்க. அழகுடா தம்பி, அற்புதம். இல்ல தம்பி, மாடு புடியே கடி தொட்டுக்கிட்டு தான் போற மாடு. இப்ப மாடு ஜெயிச்சு சும்மா RS தர்மா பண்றது வழங்காத. அதை கொடுங்க. அந்த மாடு கேடி செவல குறிச்சி வேங்கை வேளா, வேங்கை வேளா. சின்ன தம்பி சாய்நாதன் சார்பா அந்த மாடு கேடி செவல குறிச்சி வேங்கை வேடா வேடா. அழகியா நல்லா உடம்ப நெளிச்சு கிழிச்சு போதியா நமிதா மாதிரி. மாடு ஜெயிச்சு மல்லிகை பூ மரடா. மாட்டுல மல்லிகை போயிருக்கான்னு பாப்போம். ஏய் மாட்டு ஓனர் எட்டு மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா. ஏய் ஆடியோ சார் சொல்றாங்க பாரு. மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா. என்ன அப்படி பண்றீங்க? MSK Nanda, மாட்டின் பெயர் நந்தா. அந்த பரிசு கொடுக்கறதுல எனக்கு கூட்டத்தை க்ளோஸ் பண்ணுங்க. அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு. ரோசா அப்படியே உதிர உதிர போகுதியா. எப்படி மாடு மாடுன்னா என்ன, அது பழைய வேடிக்கை இல்லையா? மாடு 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 என்னன்னே தெரியல. ஏன்னா அது மாடு அறுக்கிறவங்க கேட்கணும் உள்ள. நான் மைக் வேணா தரேனே உனக்கு, கயிறு தர முடியாது என்னால. பெரியகுரும்பப்பட்டி கரடி கணேசனுக்கு வந்த மாடு வளதாடிப்பட்டி ராஜேஷ் மாடு. உள்ள நிக்கிற மாடு வளதாடிப்பட்டி ராஜேஷ் மாடியா. பெரியகுரும்பப்பட்டி கரடி கணேசனுக்கு வந்த மாடு. அழகையா எங்கயா கட்டினீங்க இந்த ரோசா பூலா? ஆஹா ஆஹா போச்சியா, கைத்தோட போச்சு, பேரு வரல மாடு. என்னங்க இருக்கு? ஆஹா ஆஹா தெரிக்க உருகிலப்பா உங்க சவுண்டு. பேசாம இதுக்கு விளையாட இசை குழுவுக்கு தரலாம் போல, நடன குழு. ஏய் அடடே தெரிக்க விடுற தம்பி, மாடு தெரிக்க விடுறது இல்லையா? உனக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு இருந்துச்சு கைஜம் பயங்கரமா தண்டவான் போல. ஐயோ ஏ அப்பா அடடே என்னடா இது? அப்பவே நினைச்சேன் நீங்க இத்தனை பேரை துண்டு எடுத்து குசு பண்ண. AK சீனி நினைவாக லெக்கனாப்பட்டி ஆரம் பிரதர்சியா, ஆரம் பிரதர்சி வெள்ள ஒரு ஆளு. கொம்பு கொஞ்சம் மொட்டை கொம்பு, கொம்பு கண்ணு குட்டியா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியல, மறைச்சிடறாங்க. செல்வம் வீட்டுக்கு வந்த மாடு கண்ணம்பட்டி கிட்டப்பா அவர்கள் மாடியா. கண்ணாப்பட்டி கிட்டப்பா. என்ன இப்பதான் கூட்டம் அதிகரிக்குது. ஒரு நினைச்சையா கண்ணுக்குட்டி இல்ல. ரெண்டு பேத்துக்கும் பங்குனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சண்டே இந்த மாதிரி ஊசியில ஓட்ட போட மாதிரி கொண்டு வந்தா எப்படி படிக்கிறது? ஏன்னா அந்த மாட்டு ஓனர் பாவம் அப்படியே பின்னாடி போறாரு, இங்கேயும் அங்கேயும் ஓடுறாரு. பைசா கூட அவருக்கு. ரைட்டு, நன்றி. ஓடனே ஓடனே மாடுக்கு லோக்கல் மாடு தான் போல. என்னங்க ஆச்சு?
டேய் வேடிக்கை ஃபாலோ பண்ணு. ஜல்லிக்கட்டு நடத்தாத ஒருத்த பிடிங்க, ஒருத்த பிடிங்கப்பா.
யாருக்கும் பரிசு இல்லையா?
பாத்துக்கோ பேரு சொல்லவே மாடு வருது. வையாபுரி நான்கு பிரிவு வந்த மாடு மேலப்பட்டு ரெங்ககுமார் மாடியா திருடன் மாடு வெற்றி பெற்றது. தம்பி செம்மணீஸ்வரர் கோயில் மாடியா கட்டக்குடி ராஜா சார்பா வந்த மாடு உடைச்சிருப்பார்.
கொஞ்சம் விரட்டி விடுங்க. ஏங்க
மலைக்குடிப்பட்டி செம்மணீஸ்வரர் கோயில் மாடியா ஆடாடாடாடா மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை நிறுத்துங்க. மாடு உழவு நான் நிறுத்துங்க.
சமையல் முடியணும். மாடு வெற்றி பெற்றது. சாப்பிட்டு இருக்கோம், சாப்பிட்டு சேவர் மாடு இந்த மாடு மருதாத்தல சூரிய அமரம்.
51ல இருந்து 100 வரல தயாராக இருக்கவும். கடைசி 10 மாடு 10 மாடு உள்ளார வரும்.
ஆறுமை ஆறுமை மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி தேவையில்லாத கூட்டம் போட வேணாம்.
சார்பா வந்த மாடு விழாவில் கைப்பற்றி செங்காசி மாடு ஸ்ரீ பட்டமாத்தர் கோயில் மாடியா சின்ன வரியா தம்பி மஞ்சள் போறாங்க, நீ மஞ்சள் போறாங்க.
ரெண்டு கூட்டமா இருக்கு, கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க அவங்கள. ஏய் ஏய் என்ன பண்ற?
கட்டவடி ஜெயராமன் சோழ தேர் சார்பா வந்த மாடு சன்னாசி மாடு சின்ன வரியா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ ஆயர் மலை டிரான்ஸ்போர்ட் தம்பி டிரான்ஸ்போர்ட்
கூட்டம் போட வேணாம். கமிட்டி அவங்கள விரட்டி விடு.
தம்பி கமிட்டி வரட்டி தம்பி இந்த அண்ணன் தம்பி நகரம் பூபதி பாண்டர் வீடு மாதிரியா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு சீனு மாடு எஸ் ஆர் நெல்லை தொட்டுப்பார். பெரிய குடும்பத்தை ஸ்ரீ அழகர் வந்த மாதிரியா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. குஞ்சரப்பட்டி சுப்பியா ஆதிர மாடியா ராக்கி மாடு வெற்றி பெற்றது. திருவெறும்பூர் எம்பிஆர் பழனிசாமி ராஜி பெரியர் வந்த மாடு தொடரூர் கவராச மாடியா தம்பி சூப்பர் சூப்பர் வெற்றாத வெற்றாத அருமையான முறை எல்லா வரைக்கும் போட்டது. மாட்டின் பேர் பில்லா சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. சின்ன நினைவாக கருப்பா மாடியா தொட்டுப்பார். ஆடாடாடா மாடு வெற்றி பெற்றது. தமிழ் என்ஆர்பி குரூப் சார்பாக களமாவூர் தமிழனோட குமார் சந்தியர் மாடியா பெரிய விரதப்பட்டு தமிழன் உச்சிக்கு வந்த மாடு என்ஆர்பி குரூப் சார்பாக களமாவூர் தமிழனோட குமார் சந்தியர் மாடியா.
எப்பா ரெண்டாவது பேஜ் உள்ளார அனுப்புங்க கமிட்டி.
இந்த சுற்று சார் இந்த மாடு ஊரு ஊருதான் செக் பண்ணிக்கலாம் சார். அங்க மாட்டு பின்னாடி இருப்பேன். பெரியகுரும்பப்பட்டி தமிழன் முக்கிய ஆ ஆறு ஆறு சூப்பர் மாரியா மாடு வெற்றி பெற்றிருக்கு. கீழே குறிச்சிப்பட்டு கலாராஜ மாரியா ராக்கி மாடுகார் பின்னாடி போடும். முருகன்பட்ட ராமையா வீட்டுக்கு மாடு சூப்பர் வெற்றாத ரெண்டு பேர் பிடிக்காது. ஒரு ஒரு நீ முடியா சூப்பர் ஆறு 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 வந்து எட்டப்படி வெற்றாத வெற்றாத என்ன இன்னும் ஒரு சுத்து மாடு விட வீரர் வெற்றி பெற்றார் தம்பி வாங்க.
ஒத்த புடிங்கப்பா, ஒத்த புடிங்க.
பெரியகுரும்பப்பட்டி வேல் சிறனதாக வந்த மாடு கல்லுப்பட்டி சதீஷ் மிஸ்ரா மாடியா மாடுங்களா.
மாட்டம் பேர் மாறன். பெரியகுரும்பப்பட்டி வேல் சிறுமையாக வந்த மாடு கல்லுப்பட்டி சதீஷ் மிஸ்ரா மாடு. மாட்டின் பேர் மாறன். தம்பி ஆர்டிஓ சார் சொல்லியிருக்காங்க, நீங்க மாடு பிடிக்க வரீங்களா பேச மாட்டோம்னு கேக்குறாங்க. நீங்க வரீங்களா பேச மாட்டோம்னு கேக்குறாங்கய்யா. கொஞ்சம் வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னாடியா. பெரியகுரும்பப்பட்டி வேல்ஸ் நினைவாக வந்த மாடு கல்லுப்பட்டி சதீஷ் மிஸ்ரார் மாடியா. மாட்டின் பேர் மாறன். ஆனா மாடா தெரியல. சூப்பர். ஆறு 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 வெற்றால் தம்பி இத்தனை பேர் பிடிச்சாங்க, இத்தனை பேர் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. என்னாச்சு என்னாச்சு தம்பி? இத்தனை பேர் பிடிச்ச பிடி செல்லாது, பிடி செல்லாது, பிடி செல்லாது. ஏ தம்பி தூக்கிடுங்க, தூக்கிடு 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 தூக்கிடு. ஏ விட்டு விட்டு பிடி, விட்டு பிடி, பிடி செல்லாது, விட்டு பிடி. ஏ விட்டு பிடியா தம்பி, தம்பி இந்த பிடி செல்லாது தம்பி. மாட்டை விட்டு பிடிங்க. ஆனா மாட்டை தட்டு எங்க மாட்டை விட்டு பிடிங்க, பிடி செல்லாது. ஏ மாடு ஏற சும்மா இருக்க. ஆனா இப்ப பிடி, இப்ப பிடி, சரியா நாடு சரியா இப்ப பிடி. மாடு வெற்றி பெற்றது. அதை மாட்டை தட்டு மாடியா. சூரியர் மோகன்ற நினைவாக சூரியர் வீரமணி ராங்கி பெரியார் மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. ராசி வெற்றி வந்த மாடு விடையப்படுகிற சோழர் மாடியா. தம்பி சூப்பரு. சிகந்தர்கள் தூக்கி வந்த மாடு ராஜ தர்மா போலீஸ் மாடு தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. செல்வன் வந்த மாடியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. சிவனப்பட்டு கருப்பு நினைவு மாடியா. பெருப்பார் முறை கொண்டுட்டு கட்டகொண்டை சண்முகம் வீட்டுக்கு வந்த மாடு சிவனப்பட்டு கருப்பு நினைவு மாடியா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. அந்த மாடு கட்டகொண்டு லட்சுமண மாடியா. மாட்டின் பேர் தோட்டா. அட்டேங்க அப்பா மாடு வெற்றி பெற்று. வெள்ளர் சுப்பிரமணிய மாடியா. கட்டை நினைவாக கொடியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடியா. மாட்டின் பேர் கருப்பன். பெருச்சிப்பார் சூப்பர் மாடு வெற்றி பெற்ற தம்பி. வந்த மாடியா manapara கேஎஸ்என் இருளப்பன் பேர் மாடு ஒரு பேர் மாடு வெற்றி பெற்ற தம்பி. சூழ நினைவாக செல்வம் முடையார் மாடியா. ஒரு ஆள் பேர் தம்பி. திருச்சி கேபி கணேஷ் ராகப்பையர் வந்த மாடியா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூரியர் ஸ்ரீ நற்கர வாச நண்பர்கள் நகரம்
எப்பா உள்ள நிக்கிற மாடு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அயங்குதா சுதார உடைய மாடியா. தொட்டு பார், மாடு ஜெயிச்சிருச்சியா.
நல்லன் பூசாரி மாடியா.
வந்த மாடு கீழே வந்து ஏபி பழனிசாமி ஒரே மாடியா தொட்டுப்பார். பெரிய ஒரு மலையப்பன் வீட்டு வந்த மாடியா சூப்பர் மாடு தம்பி மாடு வெற்றி பெற்றது. ஏ தம்பி ஜஸ்ட் மிஸ்யா தென்னை மாடியா தொட்டுப்பார். தென்னூர் முத்துக்கடை சரா வந்த மாடு ராபூச. ஏ தம்பி மாட்டுக்கார பின்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி போய் தம்பி. மா சூப்பர் சூப்பர் அருமை மாடு வெற்றி பெற்றது. கொண்ட மாடு பச்சை பட்டு ரெங்கையா விட மாடியா தொட்டுப்பார். இதுதான் மாட்டுக்காரருக்கு அழகான மாட்டுக்காரங்க பின்னாடி போயிருக்கணும், மாட்டுக்காரங்க பின்னாடி போயிருங்க. பச்சைம்பட்டு ரெங்கையாவுடைய மாடியா முருகன்பட்டு தலம்பாளுடைய மாடு தம்பி ஒரு ஆளு புலி சாரியா நாலு சாரியா நாலு ஒரு ஆளு புலி தம்பி. ஆ ஆ அருமை அரு அரு ஆ super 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 just miss மாடு வெற்றி பெற்றது. ஜில்லா பேரவை மாடியா மாடு வெற்றி பெற்றது. புல்லனாளி மாடு கார்த்திக் கொடி மாடியா மாட்டின் பேர் கர்ணன் சூப்பர் வெற்றா தம்பி அருமையான மாடு மாடு வெற்றியே வெற்றி பெறாப்பா. அதையே கரடி கணேசன் கொண்ட மாடு VRS Kumar Sengurichi மாடு கரடி கணேசன் வந்த மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. கட்டப்படி 7 மணியம் ராசமா வீட்டு வந்த மாடு கடைகுளம் கூட்ட ஆல்போன்ஸ் மாடியா மாட்டின் பேர் பேய் தம்பி, மாட்டு பேரு பேய். சூப்பர் சூப்பர் பேய்னாலும் பேயாயா ஆனா அப்பா அப்பா சூப்பர் சூப்பர் ஆஹா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி. பண்டவத்தை கேட்கிறாரு நினைச்ச பரிசு கேட்கிறாங்க பணத்தை 10,000 பெரிய விருதுபட்டு பெரிய சேவை மலர் ஜே சாம்ஸ் கொண்ட மாடு தென்னிலைப்பட்டி எஸ் எஸ் சரவ மாடு 10,000. அடுத்த மாட்டுக்கா இந்த மாட்டுக்கு இல்ல இந்த மாட்டு கொண்ட மாடு ஏ மாடு இருக்காங்க. வீரர்களை எச்சரிக்கை, வீரர்களை எச்சரிக்கை, வீரர்களை எச்சரிக்கை தம்பி மாடு இருக்காங்க. பெரிய பெரிய மலர் மாடு தென்னிலைப்பட்டி எஸ் எஸ் சரவ 10,000. அந்த மாடுங்க உள்ள நிக்கிற மாடுங்க. ஆனா நான் மூணு கிடையாதுங்க. சூப்பர் சூப்பர் இல்ல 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 மாடு வெற்றி பெற்றது. தெற்கு குடும்ப கோயில் மாடியா மாடு சூப்பர் வெற்றாக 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 மாடு வீரர் வெற்றி தம்பி. மணி பான்றார் மாடியா நகரம் சாமி கொண்டு கொண்ட மாடு நல்லவர்கள் பட்டி மணி பான்றார் மாடியா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. புலியூர் வேர்வேல்ஸ் புலியூர் சந்தியா பேர்கள் சுரேஷ் மாடியா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ரோசாக்கு குளிக்கலாம்
ஸ்டேஜ்ல மறுபடியும் இறங்கிருங்க.
சார் இறக்குங்க, பிரின்சிபல் இறக்குங்க.
ஸ்டேஜ்ல ஸ்டேஜ்ல இருக்கவங்க கீழே இறங்குப்பா, கீழே இறங்குங்க.
ஆனா கொஞ்சம் இறக்குங்க.
ஸ்டேஜ்ல இருக்கவங்க கீழே இறங்கி போங்க.
ஒரு கொஞ்சம் சூப்பர் அருமை அருமை மாடு வெற்றி.
உள்ள வராதீங்கப்பா.
உனக்கு பிடிச்ச உனக்கு ஒரு குரூப்பு பிடிச்சிப்பார் நகர ராஜேந்திர அருவன் அடடடடா மாடு வெற்றி பெற்ற தம்பி. கேளம்பட்டி கேபிசி கணேஷ் குமார் மாடியா சண்டியர் அன்பியா அன்பியா அன்பு கிட்ட வச்சுக்கிறாங்க வந்து சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பேர் பால் போயிருந்தா புடிச்சு புடிச்சு போடாதீங்க, புடிச்சு குடிச்சு போடாதீங்க. பால் போயிருந்த பேரு அடடா இப்படியே பேர் வச்சிருக்கீங்க. பால் டப்பா க்ளோஸ் இல்ல. சூப்பர் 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 விட்டுறாத. அடடா தம்பி மாட்டு குமரவேல் மாடு மதுரை வீரன் 2 மதுரை கேபி தொட்டுப்பார். ஆ ஆ சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. மினி மினிக்கிழங்குளம் முருகன் லட்சுமி கொண்ட மாடு சொரியன் ராம மாடியா கொண்ட மாடியா தொட்டுப்பார். வடிவக்கட்டை பாத்திரங்களை சகரியர் மாடு குடும்பப்பட்டு சஞ்சி வீட்டு கொண்ட மாடியா தொட்டுப்பார். சரியான தம்பி. ஒரு ஆள் படி ஒரு ஆள் படி ஒரு ஆள் படி சரியான ஆளு கொண்டு பிடிக்காத, எடை கட்டு கட்டாத, வாழை பிடிக்காத, கருத்தை கட்டாத. சூப்பர் விட்டுறாத. அருமையான படி டிஸ்டர்ப் பண்ணாத. நீ மாடு எல்லாம் வரைக்கும் போ தம்பி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வருது வருது. ஜே ஜே பிரதர்ஸ் வீட்டுக்கு வந்த மாடு பெரியகுரும்பப்பட்டி ஜே ஜே பிரதர்ஸ் வீட்டுக்கு வந்த மாடு புங்கடிப்பட்டி முத்துராமலிங்க மாடியா. மாட்டின் பேர் பூவை மருது. தம்பி சூப்பர் சூப்பர் ஆறுங்க தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது. சேகர் மாடு பட்டேந்து சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த தங்கராஜ் மாடு மாட்டின் பேரு வெறிமாண்டு. ஆட மாட்டு பேரு வெறுமாண்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாட்டு முடியா மாடு வெற்றி பெற்றது. கணேஷ் கொக்கிக்குளம் மாடு ரஸ்தா மாடு மாடு வெற்றி பெற்றது. பெரியசாமி மலவர இருந்த மாடு வீச்சுப்பட்டி ஆண்கள் ஆடவர்கள் மலையேறி கோபால் சில்லம் கொத்தி குரூப்ஸ் மாடியா.
எப்பா, வந்து தேவையில்லாம கூட்டம் போறாங்க. சொல்றதை கேளுங்க.
வீச்சுப்பட்டி ஆண்கள் ஆடவர்கள் மலையேறி கோபால் சில்லம் கொத்தி குரூப்ஸ் மாடியா.
அந்த பேரைகள்லயே அத்தனை பேர் இருக்கீங்க. கேளுங்க, இல்லைன்னா நிறுத்திடுவேன் நானு.
தொட்டு பார் தம்பி. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. பெரிய
தம்பி,
மூணு ரெண்டு மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனா தயவு செய்து மாடு உட்காருங்க. மாடுபிடி வீரர்களுக்கெல்லாம் மோர் கொடுக்கிறாங்க. ஆனா மாடு உட்காருங்க, மாடு உட்காருங்க, மாடு வெற்றி பெற்றது. மாடு உட்காருங்க. ஆனா மாடு ஆர் எம் செல்வி நினைவாக ராம மாடியா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. முத்திரை கொண்ட மாடு
தம்பி,
பிஜிஎஸ் கணேஷ் கிளம்பியார் மாடியா.
சூப்பர். பெரிய வீரர்கள் கருத்துப்படை பழனிசாமி ராம சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ எப்பா கொண்டா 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 சீட்டே வரல போயிடுச்சு. அழகுடா தம்பி, அற்புதம். கைத்தட்டு கைத்தை வச்சா படுத்துங்க. காலை வெற்றி பெறுறது. வீரனும் சூப்பர், காலையும் சூப்பர். அந்த வீரனுக்கு மீண்டும் ஒரு முறை வீட்டுக்கு வந்த மாடு துலுக்கம்பட்டி மில்லுக்கார் நடேசன் கொழுந்துறாரு மாடியா டிகேபி. மாட்டின் பெயர் ராக்கெட்டா, ராக்கெட்டுப்பா. தொட்டு பார், காளையா வீரரா. ஆஹா அழகுடா தம்பி, அழகுடா. அற்புதம் அற்புதம். கைத்தட்டு கைத்தட்டு உற்சாகப்படுத்து. காலை சூடு பிடிச்சிருச்சியா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த பணம் எவ்வளவு இருக்கு? எப்பா சேதுராப்பட்டி தெக்கி கிழமை அப்பா அப்பன் செல்வ வந்த மாடு விராலிமலை PK மாடியா. மாட்டுக்காரு 1000 ரூபாய், மாட்டுக்காரு 1000 ரூபாய் இருக்கு. பரவாயில்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. 1000 ரூபாய் பணம் வாங்கிக்கங்க. என்ன நடக்குதுங்க? ஏன் ஏன் கரைச்சல் என்னப்பா? ஏய் மாடு ஏறாத மோர் கொடுத்தா என்ன அவன் கவனக்குறைவாயிரான். ஏய் மாடு அறிக்கையில கொடுக்காத, கவனம் பேச திரும்ப மாடு ஏதாவது பண்ணிட பாத்துக்க. பெரியகுரும்பப்பட்டி கணேசனுக்கு வந்த மாடு திருச்சி சாத்தனூர் சிங்கா. டேய் சொல்றேன் என்னப்பா கரைச்சல், அதெல்லாம் வேணாம் சார். காவல்துறை உங்களோட பாதுகாப்பு முக்கியம். ஓரமா இல்லைங்க, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. மாடு சூப்பர் அவ்வளவுதான் திரும்பிருச்சு. யாராவது ஓட்டாரே ஓட்ட, ஓசிலே ஓட்ட, படுத்துக்க, எந்திரிக்காத, படுத்துக்க, அவ்வளவுதான். அரே அவர்தான். போதும் போதுப்பா போதுப்பா, உன்னோட ஆட்டம் போதும். போடா போடா கருப்பா. ஆஹா வர்றியப்பா, போப்பா போப்பா, போதுப்பா போதுப்பா. அழகுடா, மாடு ஜெயிச்சிருச்சு.